திவ்யா, அம்மா ஏன்டா இப்படி அழுதுகிட்டே இருக்க? உடம்பு என்னத்துக்கிட்டா ஆகும் இப்படியே அழுதுகிட்டே இருந்தேனா? அம்மா, எனக்கு மட்டும் ஏம்மா இப்படிலாம் நடக்குது? நான் யாருக்கு என்னம்மா பாவம் பண்ணேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். நீ ராத்திரியெல்லாம் தூங்கலையாடா? உன் கண்ணு தூங்குன மாதிரியே இல்லையேடா.
ஆமாம்மா, அக்கா நைட்டெல்லாம் தூங்கல, அழுதுகிட்டே தான் இருந்தா.
ஏண்டி என் தங்கம் இப்படி தூங்காமல் இருந்து உடம்ப கெடுத்துக்கிடுதே? அதுக்காடா நான் உன்னை தவம் இருந்து பெத்தெடுத்தேன். அம்மா இருக்கேன்டா, நீ ஏன்டா கவலைப்படுத? உனக்கு என்ன தேவையோ அதை அம்மா செய்வேண்டா. நீ எதையும் நினச்சி கவலைப்படாமல் இரு. சரிம்மா. அழாதடா, நீ அழுறத அம்மையால் பார்க்க முடியலம்மா. யாரோ ஒருத்தி கத்திட்டு போனாங்கிறதுக்காக நீ ஏன்டா அழுற? நம்ம மேலே என்ன தப்பு இருக்கு நீ அழுறதுக்கு? உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதாடா. நீ அழாதம்மா, அழுவை நிப்பாட்டு. சரிம்மா. சரிடா, போய் குளிச்சுட்டு வா. சரிம்மா. குளிச்சுட்டு ஒரு நல்ல சேலை இருந்தால் பார்த்து கட்டிட்டு வாம்மா. ஏன் சித்தி? உன்னை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்கம்மா. என்ன சித்தி சொல்கிறீங்க? ஆமாம்மா, உன்னை பொண்ணு பார்க்க வராங்க. சித்தி. அம்மா, இதுக்கம்மா என்கிட்ட ஆறுதலாக பேச வந்தீங்க? நான் தான் படிக்கணும்னு சொன்னேனேம்மா. நீங்கள் அப்பா கிட்ட அதை சொல்லலையாம்மா? அப்படி என்னை பார்க்காதடா, என்னை பார்வையாலே கொன்றாதம்மா. பொண்ணு தானே திவ்யா பார்க்க வராங்க, அதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாதம்மா. பொண்ணு தானே, பார்த்துட்டு போட்டும். அதுக்கப்புறம் உள்ளதை நம்ம பார்ப்போம்மா. அதுக்கு நீ அழாதம்மா. ஒரு பொண்ணுன்னு இருந்தால் பார்க்க வரதாம்மா செய்வாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு போட்டுமே, உடனே கல்யாணம் ஆயிராதுலாமா? அதுக்கு இன்னும் நாளாகும்ல. அதுக்குள்ளே என்னென்னலாமோ நடத்தலாமா? அம்மா இருக்காங்க, சித்தி இருக்கேன். நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்கிடுதோம்மா. உன் இஷ்டம் இல்லாத எந்த காரியமும் நடக்காது, நாங்கள் நடக்கவும் விட மாட்டோம். தைரியமாயிரு, நீ பெறப்பட்டு வா. சரி சித்தி. சரிம்மா, நீ பெறப்பட்டு வா, நாங்கள் வெளியே இருக்கோம். சரி சித்தி. சரி வாக்கா, அவள் பெறப்பட்டு வருவா. என் பிள்ளை அழுறது என்னால் பார்க்க முடியலடி. எனக்கும் கஷ்டமாக தான்க்கா இருக்குது, என்னக்கா பண்ண? சரி வா பத்மா.
அக்கா, என்னக்கா அம்மா எப்படி பேசிட்டு போறாங்க? நீ என்னக்கா செய்ய போற?
நான் என்னடி செய்யணும்னு எதிர்பார்க்குற? நான் எல்லாத்துக்குமே பொம்மை தானடி. நில்லு நான் நிற்கணும், உட்காருனா உட்காரணும், அந்த மாதிரி ஒரு பொம்மை தானே. அதான் என்னை வச்சு எல்லாரும் விளையாடுறாங்க. அப்பா சொன்னாலும் சரின்னு சொல்லணும், அம்மா சொன்னாலும் சரின்னு சொல்லணும். அப்படி ஒரு வாரம் கொண்டு வந்திருக்கேன் உன் அக்கா.
நான் அப்பா கிட்ட சொல்லட்டுமாக்கா?
என்ன காவியா சொல்ல போற?
நீ அந்த மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன்னு.
அந்த மாமா அப்பாவோட காலில் விழுந்தே அப்பா இறங்காதவங்க. நீ சொல்ல போகிற இந்த வார்த்தையிலேடி இறங்கிட போகிறாங்க. விடு காவியா, நடக்கிறது நடக்கட்டும். என் தலைவிதி எதுவோ அதுதான் நடக்கும். நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
சரிக்கா.
ராணி, என்ன எப்படி இருக்க?
வேற எப்படிங்க இருக்க சொல்றீங்க?
நல்ல காரியம் நடக்க போற நேரத்தில் மூஞ்சை இப்படி உம்முன்னு வச்சுட்டு வார ஆட்கள் மத்தியில் சந்தோஷமா இருக்கணும். இப்படி இருந்தால் மாப்பிள்ளை வீட்டில் என்ன நினைப்பாங்க? போய் குளிச்சுட்டு அவளை ரெடி பண்ணி வை. மாப்பிள்ளை வீட்டில் வந்துட்டு இருக்காங்களாம். சரி இல்லைன்னு சொல்றியா நீ?
சரிங்க, ரெடி பண்ணி வைக்கிறேன்.
பத்மா.
ஆ சொல்லுங்க தான்.
நீயும் ஏன் இப்படி இருக்க? போ, போய் பிறப்பிட்டு வா.
அத்தான்.
நேரம் ஆகுது, சீக்கிரம் போயிட்டு வா.
சரி அத்தான். பாத்தியாட்டி பத்மா, இப்படிதான் அவர் எதையும் பேச விட மாட்டேங்கார். ஆமாக்கா பார்த்தேன். சரிடி, வெள்ளைய மரத்தை வீட்டில் சொல்லிடுடி. எனக்கு மனசு சரியில்லை, என்னால் அங்கே வரைக்கெல்லாம் போக முடியாது. நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். சரிக்கா, நான் சொல்லிடுறேன்.
அம்மா.
என்னடி?
நான் உங்ககிட்ட அவ்வளோ சொன்னேனேம்மா, அப்பவும் ஏம்மா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர வச்சிருக்கீங்க?
இதெல்லாம் நான் பண்ண ஏற்பாடு இல்லடி, உங்கள் அப்பா தாண்டி வர வச்சிருக்காங்க.
அம்மா, நீ ஏதாவது செய்வேன் தானம்மா உன்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொன்னேன். நீ ஏம்மா எதுவுமே சொல்லாமல் இருக்க?
அப்பா கிட்ட சொல்லணும்னு தாண்டி இருந்தேன், அதுக்குள்ளே அவள் வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டாளடி.
நான் வேணா அக்காக்காக அப்பாட்ட பேசட்டுமாம்மா?
அவர்லாம் இப்போ யார் பேச்சையும் கேட்க மாட்டார் காவியா. அவர் அந்த நிலைமையிலையும் இல்லை.
அம்மா, அந்த மாமா காலை பிடிச்சி கேட்டாங்களேம்மா.
என்ன காவியா செய்ய, அவர் பட்ட காயமும் அந்த மாதிரி.
அம்மா, அக்கா அழுதுட்டே இருக்காம்மா, என்னால் பார்க்க முடியலம்மா.
சரிடி, பொண்ணு தானே பார்க்க வராங்க, கல்யாணம் முடிக்கலையே, வேற என்ன? அக்காவை பயப்பட வேண்டாம்னு சொல்லு. நீங்களாம் பயப்படக்கூடாது, அதான் அம்மா நான் இருக்கேன்ல.
சரிம்மா.
அத்தை அத்தை, என்ன யாரையும் காணும். நாத்து, பெரிய பொண்ணு
வாங்க நீ.
வாங்கக்கா. என்னக்கா காலையில எங்கள் வீட்டு பக்கம்?
ஆமாம்மா, உங்கள் எல்லாரையும் கூப்பிடுறதுக்கு வந்தேன்.
என்ன கூப்பிட வந்த?
சொல்கிறேன் அத்தை, திவ்யாவை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்க. அதான் நான் உங்கள் எல்லாரையும் கூப்பிட வந்தேன். ராணி அக்காவுக்கு மனசு சரியில்லை, அதனால் அவங்களால வர முடியலை. அதான் என்ன சொல்லிடுன்னு சொன்னாங்க. அதான் நான் அவங்களுக்கு பதிலாக வந்து சொல்ல வந்திருக்கேன்.
என்ன படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாத அத்தை.
என்ன மைனி சொல்லுதீங்க? எங்க அண்ணன் ஏன் இப்படி அவசர அவசரமா மாப்பிள்ளை பாக்குறான்?
அவசர அவசரமாலாம் இல்லை தம்பி, கொஞ்ச நாளாவே அவிய மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்காவ.
ஏன் மைனி, நேத்தவ கத்திட்டு போனல அதுக்காகவா?
இல்லை தம்பி, அன்னைக்கு ராமகிருஷ்ணா வந்து சண்டை போட்டுட்டு போனான்ல, அப்போ இருந்தே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாவ.
ஏ பத்மா.
சொல்லுங்க அத்தை.
நான் அன்னைக்கே கேள்விப்பட்டேனே, உன் மாமியா அங்கேருந்து பேசிக்கிட்டு தான் உன் வீட்டு முன்னாடி.
என்னத்த சொல்லுதியே?
ஆமாம், அந்த ஏசைக்கியும் அந்த பிச்சை மாடும் வந்திருந்தா பார்த்துக்க, அவட்ட சொல்லிட்டு இருந்தா உங்கள் அத்தை. நம்ம வீட்டு பிள்ளைன்னு கூட பார்க்காம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாளுவ பார்த்துக்க. உன் மாமியா தான் ரொம்ப பேசுனது. நான் அப்படி பேசாத நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு சொன்னேன். அப்படி சொல்லியிருக்கேன். உன் மாமியா கோவப்படுதா பார்த்துக்க. அந்தால நான் நீங்கள் என்ன நீ போங்கன்ட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
என்னது எசக்கி கிளவிக்கிட்ட சொன்னாவளா?
ஆமாம், அவள் எப்பேற்பட்டவான்னு தெரிஞ்சுக்கிட்டும் அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ சொல்ல சொல்ல அவள் குளிர் காய் தான் பார்த்துக்க, சந்தோஷப்படுதாலும் ரெண்டு பேரும்.
என்னத்த சொல்ல, பெரிய ஆள் தன்மையே கிடையாது. எல்லாம் சின்ன பிள்ளை மாதிரி வீட்டில் நடக்கிறத பூரா ஒப்பிச்சிருந்தாவ.
அவள் ஒப்பிச்சிட்டு போறா. யார்கிட்ட சொல்லணும்னு ஒன்று இருக்குல்ல, அது எசைக்கிட்டையும் பிச்சை மாட்டேயுமா? அவளுக்கு படு மோசமானவளாச்சே, குறை சொல்லுறது தான் அவளோட வேலையே. யார் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அலையிறது தான் அவளோட வேலை.
சரி அத்தை, இனிமே என்ன செய்ய? அவிய தான் சொல்லிட்டாவல, இனிமே அந்த வார்த்தையை என்ன அல்லையா முடியும்? சரி, நீங்கள் எல்லாரும் வந்துருங்க.
சரி பத்மா.
என்ன அண்ணன் இவ்வளவு அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்த்துருக்கான்?
என்ன பெரிய தூரம் சொல்லுத? பொட்டை பிள்ளை வச்சிருக்கான், பயப்படத்தானே செய்வான். அதனால தான் சீக்கிரம் மாப்பிள்ளை பார்த்துருப்பான். போததுக்கு நேற்று வேற அவள் வந்து என்ன சண்டை போட்டு போயிட்டா. சங்கடமாக இருக்குல்ல, பறக்க பறக்க முழிச்சுட்டு நிற்க வேண்டியிருக்கு. போட்ட பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பேசணும்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கான். எனக்கே சங்கடமாக இருந்துச்சு.
நான் நேத்தே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல நீங்க.
அந்த நேரத்தில் எனக்கு ஞாபகம் வரலையா. அவள் நின்ன நிலைக்கு நம்ம எதுவுமே சொல்லவும் முடியலை. எனக்கு ஞாபகத்துலேயும் இல்லை பார்த்துக்க. யார் பேசுனா யாரை தான் அவள் பேச விட்டா? அவள் பிள்ளைகளையே அந்த பாடு படுத்தா பார்த்துக்க. பிள்ளைகள் தான் அவன் பேச முடிஞ்சுது. அவட்ட எழுத்து பேசுன பிள்ளைய தான். ராஜா பேச விடல அந்த பேலுவை. அந்த பேல நல்ல பேலுவை பார்த்துக்க. அவள் கணச்ச கணப்பில் ஊராளுக்கும் வீட்டுக்குள்ள ஒரு ஆள் வீட்டுக்குள்ள இருந்திருக்காது. அவளாலும் தெருவில் தான் நின்றுச்சு அவளை பார்த்துக்கிட்டு. அந்த கணக்கு கணச்சால.
என்ன பொம்பளையோ, நன்றி கேட்டாவா?
என்னங்க?
என்ன பெரிய தூரம் சொன்னேன்?
ஒன்றும் இல்லைம்மா.
சரி கிளம்புங்க, பொண்ணு பக்கம் வராவலாம்ல, போய் பார்ப்போம்.
சரிம்மா.
என்னங்க ராணி அக்கா வீட்டில் அவசர அவசரமாக மாப்பிள்ளை பார்க்குறாங்க?
அதுக்கு நம்ம என்ன செய்ய பெரிய பொண்ணு?
இல்லைங்க.
ஏதாவது உனக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளை ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, வினோத் உங்கள் அண்ணனோட காலெல்லாம் விழுந்து கெஞ்சிருக்கான். அவன் நல்ல பையன், யாரையோ பார்க்கறதுக்கு இவன் தெரிஞ்ச பையன், இவனுக்கு கட்டி கொடுக்கலாம்ல.
என்ன பெரிய பொண்ணு பேசுற? அவமானப்பட்டது எங்க அண்ணன். அப்போ அவனுக்கு எவ்வளோ வலி வேதனை இருந்திருக்கும். அதனால தான் அவன் அப்படி நினைச்சிருப்பானா இருக்கும். எனக்கும் தெரியும் வினோத் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு. எனக்கு என்ன இன்னைக்கு நேரத்து தெரிஞ்ச விஷயமா இது? சிவா எப்படி நல்லவனோ வினோத் அதை விட ஒரு படி மேல, ரொம்ப நல்ல பையன்.
நல்ல பையன்னா திவ்யாவை அவனுக்கே கட்டி வைக்கலாம்லாங்க. நீங்கள் கொஞ்சம் சொல்லலாம்லாங்க.
என்ன சொல்ல சொல்ற பெரிய பொண்ணு? வினோத் திவ்யாவை லவ் பண்றாங்கிறதா, இல்ல திவ்யா வினோத்தை லவ் பண்றாங்கிற விஷயத்தையா?
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாடி, எல்லாம் எனக்கு தெரியும். எல்லாம் எனக்கு தெரியுங்கிறது உனக்கும் தெரியும். என் வாயிலிருந்தே கேட்கறதுக்கு தானே நீ இவ்வளவு ஆர்வப்படுற.
அது வந்துங்க.
எனக்கு முன்னாடியே தெரியும் வினோத் திவ்யாவை லவ் பண்றாங்கிறது.
எப்படிங்க தெரியும்?
நம்ம நிச்சயதார்த்த தப்பவே வினோத் திவ்யா பின்னாடி அலைஞ்சதை நான் பார்த்தேன்.
அதுதான் எனக்கும் தெரியுமேங்க. திவ்யா வினோத்தை லவ் பண்ணுறான்னு எப்படிங்க சொல்கிறீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள் நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது திவ்யா காலேஜுக்கு போயிட்டு வந்து பஸ் ஸ்டாப்ல உட்காந்துட்டு இருந்தா.
அப்போ தூரத்துல வினோத் வந்ததை நான் பார்த்தேன். என்னைய கண்டவொன்னே அவன் நின்றுட்டான் பார்த்துக்கோ. அப்படியே திரும்பி போயிட்டான். எனக்கு அப்போவே சந்தேகம் வந்துச்சு, வினோத் திவ்யாவை தான் பார்க்க வரான்னு.
இதை வச்சு எப்படிங்க சொல்கிறீங்க திவ்யா வினோத்தை லவ் பண்ணுறான்னு?
பஸ் ஸ்டாப்பில் வச்சு பார்க்கும்போது அந்த சந்தேகம் எனக்கு வரலடி. நம்ம கல்யாணத்தை போய் பார்த்தேனே, அப்போ நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது திவ்யாவும் வினோத்தை லவ் பண்ணுறான்னு.
அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் தான் தெரிஞ்சிருக்கேங்க. அப்போ நீங்கள் உங்கள் அண்ணங்கிட்ட கொஞ்சம் சிபாரிசு பண்ணலாம்ல வினோத்துக்கு கட்டி வைக்கிறதுக்கு. நல்ல பையன் வேற சொல்கிறீங்க, அதுவும் சிவாவை விட நல்ல பையன் சொல்கிறீங்க. நம்ம பிள்ளையும் சந்தோஷமாக இருப்பால்லாங்க.
எனக்கு தெரியுதுடி. ஆனால் என்ன பண்ண, இந்த பொம்பளை இப்படி சண்டை போட்டு போலன்னா கூட நான் ஏதாவது அண்ணன்ட்ட சொல்லி சமாளிச்சிருப்பேன். இவ வேற இந்த நிலை நின்றுட்டு போயிருக்காள, வேற எப்படி நான் சொல்ல முடியும்? இனிமே எங்கள் அண்ணன் என்ன முடிவு எடுக்கானோ அந்த முடிவு தான். நம்மளாம் ஒன்றும் சொல்ல முடியாதுடி.
சரிங்க, வாங்க கிளம்புவோம். பத்மாக்கா கூப்பிட்டு போயிருக்காங்கல்ல, போவோம் நாம.
சரிடி.
காலையில எங்க போயிட்டு வர பத்மா?
எங்க போயிட்டு வரேன்? பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
காலையில என்ன உனக்கு அவ வீட்டுல வேலை?
ராணி அக்கா கூப்பிட்டாவா, அதனால போயிட்டு வந்தேன்.
காலையில வந்து என்ன கூப்பிட்டு போனா?
என்ன காலையில காலையில இங்கேயே? காலையிலனா வெளியே போக கூடாதோ?
ஒரு இட்லி தோசை எதுவும் ஒண்ணுமே பண்ணல, அப்படியே நீ வெளியே போயிட்டா அப்புறம் நாங்க சாப்பாட்டுக்கு நான் என்ன செய்வேன்? காப்பி தண்ணி மட்டும் போட்டிருக்க, புள்ளி என்ன புள்ளி என்ன தூங்குது. அதனால நீ பாட்டு போயிட்டே வெளியே. அப்புறம் நான் என்னது சாப்பிடுவேன்?
ஆ, செஞ்சு சாப்பிடணும். என்னைய மட்டும் நம்பியா அந்த வீடு இருக்கு? நீங்களும் குடும்ப தலைவி தானே, செஞ்சு சாப்பிட வேண்டியதானே அப்போ?
என்ன வாய் பேச, உனக்கு வாய் ரொம்ப நீண்டு போச்சுடி. உனக்கு பெரிய மனுஷன் கூட பார்க்காம ஏத்து ஏத்து பேச. என்ன வேலை பார்க்காம வந்து உட்கார்த?
ம், பேசணும் தான்.
என்ன பேச போறேன் என்கிட்ட? இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு தானே இருந்த?
உங்க பெருமையை பத்தி பேசதான் வந்தேன்.
அப்படியா? என்ன?
அன்னைக்கு ராணி அக்கா என்கிட்ட பேசிட்டு இருந்தாவள, அதை பூராத்தையும் போய் வெளியே போய் சொல்லிட்டியலா?
நான் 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 இப்ப யார்கிட்ட சொன்னேன்? நான் யார்ட்டும் சொல்லலையே.
உங்க வண்டவாளெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. அன்னைக்கு நான் காய்கறி வாங்க போன நேரத்துல எசைக்கும் பிச்சமை கிளவி இங்க வந்தாவளோ?
ஆமா, அதுக்கு என்ன போ? அவளும் என்னை பார்க்க வந்தாளுவே, வெள்ளையம்மாவும் தான் வந்தா, அதுக்கு என்ன போ?
அதுக்கு என்னவா?
என்ன?
ராணி அக்கா என்கிட்ட சொன்னது எல்லாத்தையும் அவளகிட்ட ஒப்பிச்சிட்டியலா?
நான் ஏண்டி அந்த விஷயத்தை சொல்ல போறேன்? அது நம்ம வீட்டு விஷயம்ல, நான் எப்படி சொல்லுவேன்?
நம்ம வீட்டு விஷயம் நினைச்சியலா? நீங்க நம்ம வீட்டு விஷயம் நினைச்சிருந்தா அந்த கிழவிங்க கிட்ட சொல்லியிருக்க மாட்டீங்க. அதுவும் யாருகிட்ட போய் சொல்லியிருக்க பாத்தியாலா? அந்த எசைக்கியும் பிச்சமை கிழவியும் படு மோசமான கிழவி அல்வ, அவ்வளவு கிட்ட போய் சொல்லியிருக்கிய. சொல்றதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்க வேண்டாம்.
நானாடி போய் சொன்னேன், அவ்வளவுதானே இங்க வந்தாளுவே.
அவ்வளவு வந்தா உங்க வாயில இருந்து தோணினால் வளாங்க அந்த விஷயத்தெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு.
இல்ல, பேச்சு வாக்குல அப்படியே சொல்லிட்டேன்.
அவ்வளவு இப்ப ஊரெல்லாம் தம்பட்ட அடிச்சிருப்பாள்வ. நம்ம வீட்டு பிள்ளைய பத்தி பேசணும்னு உங்களுக்கு தோணலையாகும்? திவ்யாவை பத்தி தப்பு தப்பா பேசியிருக்கியே, அந்த பிள்ளைய பத்தி இல்லாதும் பொல்லாதையும் சொல்லியிருக்கியே. என்ன அவ யாரு உங்களுக்கு? பேத்தியா இல்லையா? நம்ம வீட்லயும் ஒரு பொட்ட பிள்ளை இருக்கு, நீங்க எப்படி பேசலாமா? கொஞ்சம் கூட யோசிக்காம பேசிட்டு பேசிட்டு இருக்கும்போது அப்படியே வாயில இருந்து வந்துட்டுன்னு சொல்லியே. பெரிய மனுஷன் மாதிரி பேசுதியலா?
உனக்கு யாரடி சொன்னா?
ஆ வெள்ளைய மத்த தான் சொன்னாவ உங்களை பத்தி. எவ்வளவுதான் பிடிக்காதவியலா இருந்தாலும் நம்ம வீட்டு ஆட்களை வெளியே விட்டு கொடுக்காம பேசணும். இங்க பெரிய மனுஷி தானே, இது கூடவா தெரியாது? இதெல்லாம் நாங்க சொல்லியே தரணும். நாங்க தெரியாம பேசினாலும் நீங்க தான் எங்களுக்கு சொல்லி தரணும். அப்படி வயசுல இருந்துகிட்டு நீங்க என்னடானா தெரியாம சொல்லிட்டேன், வாயில வந்து பேசிட்டேன்னு சொல்லியே.
சரிடி, அதை ஏண்டி கேட்க? வெள்ளையம்மா சொன்ன பிறகுதான் என் மண்டையிலே உரைச்சது பார்த்துக்க. நம்ம வீட்டு பிள்ளைய பத்தி இவ்வளோ பேசிட்டோமேன்னு மனசு பூரா கஷ்டமா இருந்துச்சு. நான் பேசக்கூடாதுன்னு கிளம்புவேன். இரு இரு, எங்க போற அப்படிங்காளுவ. எல்லாத்தையும் சொல்லிட்டு போ, என்ன சொல்லாம போற, அரைவரையா சொல்லிட்டு போற அப்படின்னு கேட்காளுவ பாத்துக்க. எனக்கு மனசெல்லாம் கஷ்டமா இருந்துச்சு. நான் போங்க போங்கன்னு சொல்லுவேன், அவளு ரெண்டு பேருக்கும் போகிறதுக்கு மனசு இல்லை. ஏய் மிச்சத்தை சொல்லிட்டு போ அப்படின்னு, போங்க போங்க அப்படின்ட்டு நான் பாட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் பாத்துக்க. இப்படி நம்ம பிள்ளைய பத்தி பேசிட்டோமேன்னு மனசு கஷ்டப்பட்டு தான் வீட்டை விட்டு வெளியே போகாம கிடக்கேன் இப்போ.
அதான் சொல்லிட்டே என்ன என்ன செய்ய? இனிமே வேதனைப்பட்டு என்ன பண்ண? நீங்க சொன்ன வார்த்தையை அள்ள முடியுமா? அதை அள்ள முடியாது.
ஆமாடி, இனிமே சொல்ல மாட்டேன்டி. நான் யாரை பத்தி நான் பேச மாட்டேன்டி.
இப்படிதான் சொல்லுதியே. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இதே மாதிரிதான் பேசிட்டு அலையுதியே. ராணியக்கா நீங்க இருக்கலன்னு கேட்டுட்டு தான் பேச ஆரம்பிக்கா. அந்த அளவுக்கு உங்க மேல பயம். நீங்க வெளியே தெருவுல சொல்லிவிடுவியான்ட்டு.
நான் அப்படி இருக்க மாட்டேன்டி.
அப்ப காலையில எங்க போனீங்க?
வெத்தலை வாங்க போனேன். அவன் ராஜா கடை அடைச்சிட்டானே, அதனால அங்கே தள்ளி போய் அந்த அவன் வேலு கடையில போய் வாங்கிட்டு வந்தேன். என்ன காலையில என்ன வந்து கூப்பிட்டா ராணி எதுக்கு கூப்பிட்டு போனா?
அதுவா, திவ்யாவை பொண்ணு பார்க்க வராவலாம் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து. அதான் ராணியக்கா கூப்பிட வந்தா.
என்ன சொல்லுங்க பத்மா?
ஆமாத்த,
ஏன் நேத்தானே பிரச்சனை நடந்திருக்கு, இப்பவுமே என்ன மாப்பிள்ளை பார்த்தான்?
மாப்பிள்ளை தான் முன்னாடி இருந்து பாத்துட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமே.
அதுக்கு சண்டை நடந்து அடுத்த நாளே கூப்பிடணுமாங்க? ரெண்டு நாள் கழிச்சு கூப்பிடக்கூடாதாங்க? என்ன நினைப்பாங்க ஊர்ல? பிள்ளை மேலதான் தப்பு இருக்கு, அதான் வேக வேகமா மாப்பிள்ளை பார்க்காம தானே நினைப்பாவ. ராஜா புத்திசாலி நினைச்சா இந்த மாதிரி பண்ணுவானையா?
என்னத்த சொல்ல சொல்லுதியே? அந்த பிள்ளையையும் ராணியக்காவையும் பார்த்தாலே கடுகடுன்னு தான் நிக்காரு அர்த்தம்.
அவன் அப்படி இருக்க மாட்டானே. சண்டை நடந்த உடனே அப்படி வெறுத்துட்டான் போல. ஓ,
அது பிள்ளை என்ன செய்யும்? அக்காலால தான் என்ன செய்ய முடியும்? அவிய ரெண்டு பேர் போய் கோவப்படுத்தாரு.
அதுக்கு அவ்வளோ தான் என்ன செய்வா? சரி
சரி அத்தை, குளிச்சுட்டு கிளம்புங்க, நம்மளையும் வர சொன்னாவ.
சரி நான் வாரேன். அவன்கிட்ட நாலு வார்த்தை கேட்கணும்.
வேண்டாத்த, அதெல்லாம் அத்தங்கிட்ட ஒண்ணும் கேட்டுறாதீங்க. அவர் யாரடா திம்போன்ட்டு அலைதாரு.
சரி, அவன் அவமானப்பட்டது அவனுக்கு தெரியும். அந்த கஷ்டத்துல தான் அவன் அப்படி இருக்கான்.
ராணி ராணி ராணி,
என்னங்க?
நான் அப்பல என்ன சொல்லிட்டு போனேன் ராணி? மூஞ்சி எப்படி உம்முன்னு வைக்கதன்னு சொன்னானா இல்லையா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க. நீ என்னன்னா இப்படி மூஞ்ச உம்முன்னு வச்சிருக்க? நீயே காட்டி கொடுத்துருவ போலயே வீட்டுல எப்படி எப்படி பிரச்சனை நடந்திருக்குன்னு. நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல சந்தோஷமா இரு. அவ ரெடி ஆயிட்டாளா?
தெரியலங்க, போய் பார்க்கணும்.
அப்ப ஏன் எங்க நிக்க? போய் பாரு போ.
சரிங்க.
நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல மூஞ்ச தூக்கிக்கிட்டு இருக்கா.
திவ்யா ரெடி ஆயிட்டியாமா?
பத்மா, நீ கேளுடி. அவள் என் மேலே கோவத்தில் இருக்கான்னு நினைக்கிறேன். அதான் நான் கேட்ட கேள்வி கூட பதில் சொல்லாமல் நிற்கா. திவ்யா, ரெடி ஆயிட்டியாமா? ஆமாம் சித்தி. இந்த சேலை ஏமா கொடுத்துருக்க? ஏன் சித்தி, இந்த சேலைக்கு என்ன? இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது, அதான் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சேலை எடுத்து விடேன். பட்டு சேலையா? எனக்கு பிடிச்ச மாதிரியா சித்தி எல்லாமே நடக்குது. இந்த சேலையில் என்ன இருக்குது சித்தி?
என்ன இந்த சேலை எடுத்துருக்க? நல்ல பட்டு சேலை எடுத்து விடு. அவன் ரெடி ஆயிட்டியாடான்னு பார்த்து வர சொன்னான். இவன் என்னடான்னு இப்படி சேலை கட்டிக்கிட்டு நிக்கியா? ராணி, ஒரு நல்ல சேலை எடுத்து கொடு. நல்ல சேலை கட்ட சொல்லு.
சரி அத்தை.
சீக்கிரம் சீக்கிரம், மாப்பிள்ளை வீட்டாருக்கு வந்துட்டு நேரமாக்காதுங்க. நகையெல்லாம் எடுத்து போடு ராணி. அவளுக்கு இன்னும் மொட்டை கழுத்தா நிக்கியா?
சரி அத்தை.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆமாண்ணே.
சித்தி எங்க வரலையாமோ?
அண்ணா பின்னாடி வந்துட்டு இருக்காவனே.
சரிம்மா,
திவ்யா எங்கண்ணே?
உள்ள போங்க.
ஓ, ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமாம்மா.
சரிண்ணே, நாங்களும் போய் ஹெல்ப் பண்றோம்.
சரிம்மா.
என்னண்ணே இவ்வளோ அவசர அவசரமா ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க?
நீங்க உட்கார் பெரியதுரை. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் ஊருக்குள்ள வந்துட்டாங்களாம், அதான் அவங்கள போய் கூட்டிட்டு வரேன்.
சரிண்ணே. அண்ணன் என்ன நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லாம அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டான். எதையும் கேட்காதன்னு சொல்ல வரான் போல. சரி, ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அமைதியா இருந்துட்டு போவோம். என்னமாச்சு?
உங்கள் அண்ணன் நான் ஒரு கேள்வி கேட்டால் அவன் ஒரு பதில் சொல்லிட்டு போயிட்டு இருக்கான்.
அவன் என்கிட்டயும் அப்படிதாம்மா பேசிட்டு போனான். சரி உட்காருங்கம்மா, ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் சத்தம் கட்டாம இருந்துட்டு போவோம்.
அதை தான் செய்யணும். நீங்களாம் என்ன முன்னாடியே வந்துட்டீங்களாங்க? ஆமாம், இப்போ தான் வந்தோம். ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க? சும்மா தான். ராஜா எதுவும் பேசிட்டானா? எப்படி கண்டுபிடிச்சே? எல்லார்ட்டையும் கடுகடுன்னு தான் நிற்கான், அதனால் வாயை திறக்காதுங்கன்னு சொல்லி தான் அனுப்புனான். அதான் நான் வாயை திறக்கலை, அதனால தான் சத்தம் கட்டாமல் வந்துட்டேன். உனக்கு யார் சொன்னா? எனக்கு யார் சொல்லியிருப்பா? என் மருமக தான். நான் தான் வரும்போது வெளியே பார்த்தேனே, அதனால் பேசாமல் வந்துட்டேன். அதுவும் சரிதான். மாப்பிள்ளை வீட்டில் வந்து பொண்ணை பார்த்துட்டு போகிறது வரைக்கும் சத்தம் கட்டாமல் இருந்துட்டு நம்ம பாட்டு போகணும். எதுக்கும் வாய் திறந்துடக்கூடாது. கூப்பிட்டாவளேன்னு வந்திருக்கோம். அதுவும் சரிதான்.
திவ்யா ரொம்ப அழகா இருக்கம்மா நீ இந்த சேலையில. அண்ணி நான் ஹெல்ப் பண்றேன்.
சரி நாத்து.
ராணியக்கா,
சொல்லு பெரிய பொண்ணு.
என்னக்கா இவ்வளோ அவசர அவசரமா ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க இதெல்லாம்?
நான் இல்லடி, உங்கள் அத்தான் தான்.
நேற்று நடந்த விஷயத்துக்காகவாக்கா?
இல்லடி, முன்னாடி இருந்தே மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருந்தார். இப்போ இது நல்ல இடம் அப்படின்னோடனே பேசி முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. எல்லாம் அவரே முடிவெடுக்கிறது தான். நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? சொன்னாலும் எங்கே கேட்காரு.
சரிக்கா. பத்மாக்கா, நீங்க எங்க வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி பெரிய பொண்ணு.
அப்பா அப்பா,
என்ன ராஜா?
கார் வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போல, சீக்கிரமா வாங்க.
சரி ராஜா, வா போ.
அக்கா, கார் சத்தம் கேக்குதுக்கா. ஆமாடி, நானும் கேட்டேன். மாப்பிள்ளை வீட்டில் வந்துட்டாங்க போல.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆமா தம்பி.
எல்லாரும் வாங்க, உள்ள போவோம்.
ஆ சரி தம்பி.
எல்லாரும் உட்காருங்க.
ம் சரி தம்பி.
ஏ ராமையா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் ராமகிருஷ்ணா.
என் மாமா அப்பவுமே சொன்னான், மாப்பிள்ளை துப்ப நீ தான் கொண்டு வந்திருக்கேன்ட்டு.
ஓ அப்படியா? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு?
ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருக்காது.
இருக்கும் இருக்கும். ராமியா தரகர் முன்னாடி உங்களுக்கு தெரியுமா?
ஆமா தம்பி,
எப்படி?
உங்களுக்கு தூரத்து சொந்தம்.
என்ன சொல்லுதீங்க? எங்களுக்கும் அவர் சொந்தம் தானே? உங்களுக்கு எப்படி அவர் சொந்தம்?
எங்க அக்காள அந்த ஊர்ல கட்டி கொடுத்துருந்தோம், அந்த வகையில அவர் சொந்தம். உங்களுக்கு எப்படி சொந்தம் அவன்?
எனக்கு என் பொண்டாட்டி வழியில சொந்தம். எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சொந்தமா தான் இருப்போம். இங்க வந்து உட்கார் ராமகிருஷ்ணா.
ஆ சரி, நான் உட்காரு உட்காரு.
வந்தவங்களுக்கு இவ்வளவு நேரம் வரைக்கும் தண்ணி கொடுக்காம இருக்க என்ன ராணி இது?
சத்தமா பேசாதீங்கங்க. வந்தவங்களுக்கு நீங்களே ஏன் காட்டி கொடுக்குறீங்க நம்ம வீட்டில் பிரச்சனை நடந்திருக்குன்னு? நான் தான் தண்ணி தானே எடுத்துட்டு வரேன். வந்தவங்க முன்னாடி மூஞ்சி எப்படி வச்சுக்காம சந்தோஷமா இருங்க.
ம், போய் தண்ணி கொடு.
இப்போதானே சொன்னேன், மெதுவாக பேசுங்க. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. ஆமாம்மா. இந்தாங்க, எல்லாரும் தண்ணி குடிங்க.
தம்பி.
ஆ சொல்லுங்கய்யா.
இவங்க தான் மாப்பிள்ளையோட அப்பா சண்முகம். டவுன்ல கடை வச்சிருக்கிறாரு.
அப்படியா? என்ன கடையா?
டவுன்ல கருப்பட்டி வியாபாரம், ஹோல்சேல்ல.
ஓ அப்படியா, சரியா.
இது என்னோட மனைவி சுந்தரி. அது வந்து என்னோட பொண்ணு காயத்ரி. அவங்க என் மகளோட மாப்பிள்ளை அசோக்.
இந்த சின்ன பையன் யாரு?
அது என் மகளோட பையன் அதர்வா.
அப்படியா, சரி சரி.
எங்களுக்கு ஒரு பொண்ணு ரெண்டு பையன். இவன் மூத்தவா. இவளுக்கு இளையவனுக்கு தான் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். அவன் பேர் கார்த்திகேயன். ஐடி கம்பெனில வேலை பார்க்கறான். மாசம் எண்பதாயிரம் சம்பளம் எடுக்கிறான்.
ஆ அதெல்லாம் தரகர் சொல்லிட்டாரு.
அவர் சொல்றது இருக்கட்டும், நானும் சொல்றேன். அவனுக்கு இளையவன் வெளிநாட்டுல இருக்கான், படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமா, மாப்பிள்ளை ஏன் வரல?
ராமையானே, இந்த விவரத்தெல்லாம் நீங்க சொல்லலையா?
ஐயோ, வேற ஒரு கல்யாணத்துல பிஸியா இருந்தேன், அதுல சொல்ல விட்டுட்டேன் போல.
என்னென்ன நீங்களும் எல்லாரும் மாப்பிள்ளை வருவாருன்னு எதிர்பார்த்திருப்பாங்கல்ல.
ஏன் என்னாச்சு?
கார்த்திக் ப்ராஜெக்ட் விஷயமா மும்பை வரைக்கும் போயிருக்கான்.
அப்போ வேலை மும்பையில தானா?
இல்ல இல்ல, ஒரு மூணு மாசத்துக்காக மட்டும் தான் போயிருக்கான். ரெண்டு மாசம் ஆயிடுச்சு, அடுத்த மாசம் வந்துருவோம். வந்ததும் கல்யாணம் முடிச்சிடணும்னு தான் பொண்ணு பார்த்துட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா, சரி சரி.
என் பையன் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? போட்டோ பாத்தியலா?
ஆமா ஆமா பார்த்தோம், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
அங்கிள், பொண்ணு காட்டுவீங்களா என்ன? என் தம்பிக்கு வரப்போற மகாலட்சுமி நான் பார்க்கணுமே. எனக்கும் ஆசையா இருக்கும்ல அங்கிள்.
ரெடி ஆகிக்கிட்டு இருந்தா சரி, நான் கேட்குறேன் ரெடி ஆயிட்டாலா என்னன்னு.
சரி அங்கிள், சீக்கிரமா கூட்டிட்டு வர சொல்லுங்க. போட்டோ பார்த்தோம் தான், ஆனாலும் நேர்ல எப்படி இருக்கான்னு நான் பார்க்கணும்ல.
எல்லாம் ரெடியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணை பார்க்கணும்னு சொன்னாங்க. ஆமா தான் ரெடி தான். அப்போ கூட்டிட்டு வாங்க. மூஞ்ச உம்முன்னு வைக்காம சிரிச்சாப்புல வர சொல்லு. ஏ ராணி, உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், கேக்குதா என்ன?
கேக்குதுங்க, சொல்றேன்.
எங்க அண்ணன் ஏன் இப்படி எரிஞ்சு விடுதான்?
அவர் நேரத்திலேருந்து அப்படிதான் இருக்காரு. பத்மா. சொல்லுக்கா. திவ்யாவை சிரிச்சாப்புல இருக்க சொல்லு. சரிக்கா. திவ்யா, அப்பா சொன்னது கேட்டுச்சலாமா? ஆமா சித்தி. மூஞ்ச உம்முன்னு வைக்காதம்மா, சிரிச்சால வா. சரி சித்தி.
இப்படியே போனால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க?
சிரிச்ச உடனே தான் ரொம்ப அழகா இருக்கே.
நம்ம திவ்யா எப்பவும் அழகு தானே.
அது சரிதான் அண்ணி.
பத்மா, அவளை கூட்டிட்டு போ, இல்லைன்னா அதுக்கும் வந்து கணைப்பாரு. சரிக்கா. அம்மா, பொண்ணு ரொம்ப அழகா இருக்கல்லாமா? ஆமாடி, அதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். தம்பிக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பாமா. ஆமா ஆமா, இவன் மருமகளும் வந்ததுக்கப்புறம் இவளுக்கு ஒத்த வேலை கொடுக்க மாட்டேன், எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். அம்மா, அந்த ஃபோனை பிடியேன். ஏன்டி மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு போ. அம்மா, தம்பி வீடியோ காலில் இருக்காம்மா. என்னடி சொல்லுத? அவன் தான் பொண்ணு வந்ததும் பொண்ணை காட்ட சொன்னான், அதான் வீடியோ காலில் கட்டிட்டு இருக்கேன். அதனால மொபைலை பிடி, நான் பக்கத்தில் போய் பார்த்துட்டு வரேன். சரி கொண்டா. ரொம்ப அழகா இருக்கம்மா. என் தம்பிக்கு ஏற்ற பொண்ணு நீ தான். என் தம்பியும் அழகா இருப்பான். உங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்கும். என் தம்பியோட ஃபோட்டோ பார்த்தியா? ஆ பார்த்தேன். பிடிச்சிருக்கு தானே?
பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ஆ பிடிச்சிருக்கு. எனக்கு தெரியும், என் தம்பியை எல்லாருக்கும் பிடிக்கும். அவன் நல்ல ஜாலியான டைப். அவன் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பான். பொண்ணுங்களை மதிக்க தெரிஞ்சவன். நீ கொடுத்து வச்சவா.
ராஜா, எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வை.
ஆ சரிப்பா. இது என் பொண்ணு திவ்யா, பிகாம் செகண்ட் இயர் படிச்சு முடிச்சிருக்கா. அண்ணா நிற்கிறது என் பொண்டாட்டி ராணி. அந்த சின்ன பிள்ளை என் பொண்ணு காவியா, ஏழாம் கிளாஸ் படிச்சு முடிச்சிருக்கா. இது வந்து எங்கள் அப்பா, அது வந்து எங்கள் அம்மா, அது வந்து என்னோட சித்தி, சித்தி மகா, சித்தி பையன், அவனோட மனைவி. அப்புறம் இவங்க வந்து என் பெரியம்மா, அவங்களோட மருமவா பத்மா. நான் ராஜா. அப்புறம் நான் மளிகை கடை வச்சுருக்கேன். அப்புறம் தோட்டம் வயக்காடு இருக்குது, அதை அப்பா பார்த்துக்கிட்டாங்க.
மளிகை கடை எங்க வச்சிருக்கீங்க?
ஊருக்குள்ளே தான். நீங்கள் வர வழியில் ஒரு மளிகை கடை இருந்திருக்குமே, நீல கலர் ஷட்டர் போட்டது.
ஆமா ஆமா பார்த்தோம். கடை அடைச்சு கிடந்துச்சு, அது உங்க கடை தானா?
ஆமாம் ஆமாம், எங்கள் கடை தான்.
எல்லாரும் காப்பி எடுத்துக்கோங்க.
ஒண்ணு பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்?
பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அங்கிள்.
பிறகு என்ன, மேற்கொண்டு பேசுவோம்.
மேற்கொண்டு பேசுறதுக்கு என்ன இருக்கு? எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் பையனுக்கும் பிடிச்சிருக்கு. என் பையனுக்கு வரதட்சணை வாங்குறதெல்லாம் விருப்பம் இல்லை, அதனால எங்களுக்கு வரதட்சணை வேண்டாம். என் மகன் அடுத்த மாதம் வந்துடுவான், அப்போவே நிச்சயதார்த்தத்தையும் வச்சுக்கிடுவோம்.
சரி அக்கா.
சரி, நாங்கள் வந்துட்டோம், பார்த்துட்டோம். பொண்ணையும் எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. என் மகனுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால என் மகன் சொல்லி தான் அனுப்புனான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா பூ வச்சுட்டு வந்துருங்கன்னு. அதனால நாங்கள் இன்னைக்கு பூ வச்சுட்டு போயிருந்தோம். நீங்கள் என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்கு, சரி வைங்க.
என்னக்கா சொல்லுதாவ, பூ வைக்க போறாவளா? ஆமாடி, நானும் சும்மா பார்த்துட்டு போவான்னு நினச்சா இது என்னடான்னா பூ வைக்க போறேன்னு சொல்லுதாவ. என்னக்கா செய்ய போகிறோம்? எனக்கும் தெரியலையாடி. இந்த மனுஷாவிய என்ன சொன்னாலும் சரி சரிங்கார. பொண்ணுக்கு பூ வச்சுட்டு வந்துரு காயத்ரி. ஆ சரிம்மா.
மூஞ்சி அப்படி வைக்காத, சிரிச்சுக்கிட்டு இரு. பத்மா, திவ்யா கூட்டிட்டு உள்ள போ.
சரியா தான்.
என்னங்க?
சொல்லு பெரிய பொண்ணு.
உங்க அண்ணன் என்னங்க இவ்வளவு அவசர அவசரமா எல்லாமே பண்றாங்க? மாப்பிள்ளை என்ன யாது, அவன் எப்படியாப்பட்டவன் கூட தெரியலையே, அதுக்குள்ள எல்லாத்துக்கும் சம்மதிக்காங்க.
அதெல்லாம் அவன் பார்த்துருப்பான். நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு? நம்ம போய் கேட்க போனா நான் என் பிள்ளைக்கு செய்தேன் அப்படிம்பான். அது எதுக்கு கேட்கணும், மூக்கறுபட்டு நிற்கணும். நம்மளால என்ன பண்ண முடியும்?
அதுக்காக இவ்வளோ அவசரமா வாங்க. உங்க அண்ணன் தப்பு பண்றாரோன்னு தோணுது.
நம்மளாம் ஒன்றும் சொல்ல முடியாதுடி. சரி, என் பையன் வந்ததும் ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்.
சரிங்க.
சரி கிளம்புமா சுந்தரி?
என்ன அதுக்குள்ள எந்திரிச்சிட்டீங்க? இருங்க, எல்லாரும் சாப்பிட்டு போலாம்.
அதான் பூ வச்சாச்சே, இனிமே இது நம்ம வீடு தானே, அடிக்கடி வருவோம்ல, அப்போ சாப்பிடுதோம்.
சரிங்க.
சரி, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி அங்கிள், நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிம்மா.
எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற மகாலட்சுமியை நல்லா பார்த்துக்கோங்க.
சரிம்மா சரிம்மா.